இப்போ நம்ம பார்க்க போகிறது புதினா thokku. புதினாக்கு நான் ரெண்டு புதினா கட்டு வாங்கினேன். சின்ன கட்டாக தான் இருந்தது. உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. புதினாவை நல்லா ஆஞ்சி எடுத்துகிட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு தண்ணியில் கழுவி எடுத்து ஆற வச்சுக்கணும். இப்போ நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு இந்த புதினாவை க நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு அப்படியே வடிய விட்டுடலாம் தண்ணியை. இப்போது ஒரு ஸ்பூன் வெந்தயம், கடுகு, பத்து மிளகாய் எடுத்து வறுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம். நான் ஒன்றா வறுத்துட்ருக்கேன். மிளகாவை மட்டும் கூட தனியாக வறுத்துக்கலாம். இதை அப்படியே ஆற விட்டுடலாம். ஆறட்டும். அப்புறம் பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு மிக்சியில் போட்டுட்டு இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கோர்ஸாக எடுத்துக்கலாம். இது போல் போதும். அதே வாணலியில் நான் புதினாவை வதக்கிக்க போகிறேன். எண்ணெய் விட்டு வதக்குனா ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. அதனால் வெறும் வாணலியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் அதே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட சின்ன லெமன் சைஸ் புளி கரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூடவே ஊற்றிக்கலாம். இப்போ வாணல் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, பூண்டு பூண்டு தோலோடு சேர்த்துக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை போட்டு வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். மஞ்சத்தூள் வேணான்னா அந்த பச்சை கலர் இருக்குன்னா அப்படியே விட்டுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் மிதந்து வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிதந்து வந்துச்சு எண்ணெய். இப்போ அரைச்சி வச்ச அந்த பொடியை போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இறக்கிட வேண்டியதுதான். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். கசப்பு இருக்கும் லேசாக புதினால, அதனால் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வேணான்னா விட்டுருங்க. இதை பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதை நல்லா ஒரு கிண்ணத்தில் போட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டா பத்து நாள் ஆனாலும் கெடாது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.